சப்பப்பப்பப்பா, என்ன வெயில், தாங்க முடியலப்பா.
ஏய் மாப்பிள, என்னடா இப்படி இருக்க ஆளு? தலையில எண்ணெயும் தேய்க்காம ஒண்ணும் தேய்க்காம தலையெல்லாம் பறந்து கிடக்கு. ஏய் மாப்பிள, சாப்பிட்டியா இல்லையா? ஏன் இப்படி வயிறெல்லாம் ஒட்டி கிடக்கு? வசந்தே, இந்த மாப்பிளைக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து கொண்டாந்து கூட தடவிக்கட்டும். மாப்பிள, என்ன நல்லா தலை கை காலம் நல்லா சுல சுலன்னு தேய்ச்சிக்க. பாரு, மூஞ்சிலாம் அப்படியே உள்ள போய் கிடக்கு, கண்ணு முடியெல்லாம். இரு மாப்பிள, நான் குளிச்சிட்டு வரேன், சாப்பிடுவோம். தடவிக்க எண்ணெய்.
மாமா மேல எவ்வளவு பாசமா இருக்காரு.
ஆமா, மாமா எதுக்கு பாசமா இருக்காருன்னு எனக்கு தானே தெரியும்.
எதுக்கு?
ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர்ல தண்ணி திறக்கணும்னு பேப்பர்ல அன்னைக்கு போட்டிருந்தான். அந்த மாமா அன்னைக்கு படிச்சிருப்பாரு.
அதுக்கு
இனிமே வயவேலை ஆரம்பிக்க போகுது இல்ல, ஏறு ஓட்டுறதுல இருந்து, நாத்தரிக்கிறதுல இருந்து, நடவு நட்டுறதுல இருந்து, களை பறிக்கிறதுல இருந்து, கருதுக்கு கடைசி வரம் பொட்டாசு அடிக்கிற வரைக்கும் மாமா என் மேல பாசமா தான் இருப்பாரு. என்னைக்கு கருதுக்கு மொனம் பழுக்குதோ அன்னைக்கு என் மேல ஒரு திருட்டு பட்டத்தை கட்டி என்னை விரட்டி விட்டுருவாரு.
மாமா அந்த மாதிரி ஆள் இல்ல தம்பி. நீ மாமா தப்பா பேசினா எனக்கு பிடிக்காது. ஆமா.
ஆகா, என் சோத்துல நானே மண்ணள்ளி போட்டுக்கிறேனே. அக்கா, மாமா ரொம்ப நல்லவருக்கா. மாமாவோட அப்பா தான் அந்த மாதிரி ஆளு. மாமாவோட அப்பா புத்தி மாமாவுக்கு அப்படியே இருக்கு. ஆனா மாமா ரொம்ப நல்லவருக்கா.
அதான பார்த்தேன்.
எப்படி சமாளிச்ச பாத்தீங்களா சகோ? கமாண்ட்ல சொல்லுங்க.